ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் ஆஸ்திரேலியாவின் பந்து வீச்சை கிழித்து தொங்கவிட்ட ஹிட்மேன் பிரையன் லாராவின் உலக சாதனையும் காலி. உலக அளவில் குவியும் பாராட்டு மழை. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணி அபாரமாக விளையாடி வெற்றி பெற்றிருந்தது. அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் இந்திய அணியால் வெற்றி பெற முடியுமா என்ற கேள்விக்கு கடந்த போட்டியின் மூலமாக வெற்றி என்னப்பா வெற்றி, வெற்றியையும் தாண்டி வெற்றி பெற முடியும் என்று நிரூபித்து காட்டியிருந்தது இந்திய அணி. அந்தளவுக்கு கிட்டத்தட்ட முன்னூறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது இந்தியா. அதுவும் இந்த போட்டியில் நம்ம ஹிட்மேன் rohit sharma இடம்பெறவில்லை. ஜாஸ்பிரிட் பும்ரா தான் கேப்டனாக செயல்பட்டிருந்தார். அப்படியிருந்தும் கூட ஆஸ்திரேலிய அணியால் இந்திய அணியை தொடக்கூட முடியவில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த முதல் போட்டியில் மூன்றாவது நாளிலேயே rohit sharma இந்திய அணியில் இணைந்து விட்டார். இவருக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளதால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த முதல் டெஸ்டில் இவரால் விளையாட முடியாமல் போனது. ஆனாலும் கூட முதல் டெஸ்டின் மூன்றாவது நாள் ஆட்டத்திலேயே இவர் இந்திய அணியில் இணைந்து விட்டார். அப்படி இணைந்த இவர் அன்றைய தினமே தீவிர வலைப்பயிற்சியிலும் ஈடுபட்டு வந்தார். அந்தளவுக்கு இந்த ஆஸ்திரேலியா தொடரை கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற தீவிரத்தை ரோஹித் சர்மாவிடம் காண முடிந்தது. மேலும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் கண்டிப்பாக மூன்றுக்கும் மேற்பட்ட போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றால்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியால் தகுதி பெற முடியும். ஆகவே அந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த ஆஸ்திரேலியா தொடர் மீது இந்திய அணியின் கவனம் என்பது பல மடங்கு அதிகரித்திருந்தது. இந்த நிலையில்தான் முதல் டெஸ்ட் போட்டி முடிந்ததை தொடர்ந்து இப்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. அப்படியாக தொடங்கிய இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் அன்று இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தது. அந்த சமயத்தில் ஓப்பனிங் இறங்கிய நம்ம rohit sharma இவர் எதிர்கொண்ட முதல் பந்திலிருந்தே இவருடைய அதிரடி ஆட்டத்தை தொடங்கிட்டாப்லங்க. அதாவது இந்த போட்டியில் இவருடைய அணுகுமுறை என்பது ஆஸ்திரேலியா பவுலர்களை துளி அளவுக்கு கூட மதிக்கவே இல்லை என்பது போலத்தான் வெளிப்பட்டது. ஆமாங்க, அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா அணியின் நட்சத்திர பவுலர்களான Mitchell Starc, Nathan Lyon, Pat Cummins போன்ற உலகின் முன்னணி பவுலர்கள் பந்து வீசிய போதும் கூட இவர்கள் ஒவ்வொருவரின் ஓவர்களிலும் குறைந்தது இருபது முதல் இருபத்தி நான்கு ரன்களை பறக்கவிட்டு கொண்டிருந்தார் நம்ம rohit sharma. மறந்துடாதீங்க, இது டி டுவெண்ட்டி கிடையாது, டெஸ்ட் போட்டி. ஆக இந்த டெஸ்ட் போட்டியவே டி டுவெண்ட்டியை மிஞ்சும் அளவுக்கு இவரது அதிரடியில் மிரட்டியிருந்தார் நம்ம rohit sharma. மேலும் இனிமேல் தனக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைத்தால் கிடைக்கட்டும், இல்லை என்றால் போகட்டும் என்ற எண்ணத்தில்தான் இவர் விளையாடி இருக்கிறாரோ என்ற எண்ணம் நமக்கே தோன்றியது. ஏன்னா இவரின் இந்த போட்டியின் அதிரடி என்பது துளி அளவுக்கு கூட நம்ப முடியாத அளவுக்கே வெளிப்பட்டது.
ஆமாங்க, இந்த போட்டியில் இவர் மட்டுமே தனி ஆளாக நானூற்றி ஒன்பது ரன்களை எடுத்திருந்தார். எப்படி நானூற்றி ஒன்பது ரன்கள்? இதில் இருபத்தி ஏழு சிக்ஸர்களும் முப்பத்தி ஆறு பவுண்டரிகளும் அடங்கும். அந்தளவுக்கு இந்த மனுஷன் இந்த மேட்சில் சும்மா ருத்ர தாண்டவமே ஆடி விட்டாப்லங்க. இதனால் பிரைன் லாராவின் நானூறு ரன்கள் என்ற அந்த உலக சாதனையையும் அசால்ட்டாக தட்டி எறிந்து விட்டார் rohit sharma. மேலும் இந்த போட்டி என்பது இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் என்பதும் இதில் கவனிக்கத்தக்கது. இதனால் வார்ம் அப் மேட்சிலேயே இந்த காட்டு காட்டும் நம்ம rohit sharma உண்மையாக தொடங்க இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இவர் என்ன செய்ய காத்திருக்கிறார் என்று நினைத்தாலே ஆஸ்திரேலிய அணி பவுலர்களுக்கு இப்போதே அடிவயிறு கலங்கிவிடும். சரி, நீங்க சொல்லுங்க, ரோஹித் சர்மாவின் இத்தகைய வெறித்தனமான பேட்டிங்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.